வடிவங்களிலே எதிர்நோக்கி வந்த ஒரு சூழ்நிலையிலே கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்கால் இன அழிப்புக்கு பிற்பாடு தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமைக்கான போராட்டம் ஜனநாயக வழியில் முன்னெடுக்கின்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டது. அந்த வகையிலே இந்த பல்வேறுபட்ட சந்தர்ப்பங்கள் தமிழ் மக்களுக்கான அரசியல் உரிமைகளை வென்றெடுப்பதாக கூறி தமிழ் மக்களுடைய அதிகப்படியான வாக்குகளை பெற்றுக்கொண்ட தமிழ் தலைமைகள் இந்த மக்களை ஒவ்வொரு சந்த சந்தர்ப்பத்திலும் ஏமாற்றி தங்களுடைய தனிப்பட்ட அரசியல் லாபங்களுக்காகவும் அல்லது பதவி மற்றும் வியாபார லாபங்களுக்காகவும் இந்த ஆட்சியிலே பங்கு கொண்டு தங்களுடைய நலன்களை தற்காத்துக் கொண்டார்களே ஒழிய, ஆனால் முள்ளிவாய்க்கால் இழப்பை தமிழ் மக்கள் ஈடுகொடுத்து அடுத்த கட்டமாக நாங்கள் எங்களை அரசியல் ரீதியாக பலப்படுத்துவதன் ஊடாக நாங்கள் எங்களை உரிமையை வென்றெடுப்போம் என்ற ஒரு ஆதங்கத்தில் தான் இந்த கூட்டமைப்புக்கு மக்கள் அதிகப்படியான வாக்கை அளித்தார்கள். அப்ப இத ராணுவ ரீதியான இன அழிப்புன்ற வகையில, அதாவது ராணுவ ராணுவ ரீதியான முள்ளிவாய்க்கால் அழிப்புன்ற வகையில எங்களால் மூல எழும்ப முடிந்தது. ஏனென்றால் எங்களுக்கு ஒரு அரசியல் ஒளி வெற்றிடம் இருந்தது வழியா, அரசியல் பலம் இருந்த வழியா அதை நாங்கள் பயன்படுத்தக்கூடியதாக இருந்தது. ஆனா இதுவரை காலத்துக்கும் எங்களுக்கு இந்த பதினஞ்சு ஆண்டுகளுக்குள்ளே எங்களுக்கு இப்ப சாதகமாக இருந்தது வந்து இந்த அரசியல். ஆனா இந்த பொது வேட்பாளர்களுக்கு பின்னாலே ஏற்பட போகின்ற அரசியல் முள்ளிவாய்க்கால் பிற்பாடு நாங்கள் பல சகாப்தங்களுக்கு எழும்பி நிற்க முடியாத ஒரு இன அழிப்பொன்று இங்கே ஏற்பட போகுது. அதாவது இந்த அரசியல் முள்ளிவாய்க்காலால நாங்கள் தமிழ் மக்கள் பல சகாப்தங்களுக்கே எழுந்து நிற்க முடியாத ஒரு சூழல் உருவாகும் என்பது என்னுடைய ஆணித்தரமான கருத்து. அப்போ பொது வேட்பாளர் கட்டமைப்புக்குள்ளே வந்தவர்கள், இந்த இன அழிப்புக்கு துணை நின்றவர்கள், அதே இன அழிப்பு முடிவடைந்த முள்ளிவாய்க்கால்ல போய் வணக்கம் மரியாதை செலுத்தி விட்டு தான் இந்த பொது வேட்பாளர் பணியை தொடங்கி இருக்கிறார்கள். இது ஒரு வெட்கங்கின்ற செயல். ஏனென்றால் அவர்களுடைய துணையின் பேராலே இந்த முள்ளிவாய்க்கால் இன அழிப்பு நடந்த இடத்திலே அவர்கள் அந்த இடத்திலே அவர்கள் வணக்கத்தையும் செலுத்தி மரியாதை செலுத்தி தங்களுடைய பொது வேட்பாளருடைய ஆரம்ப பணியை தொடங்கி இருக்கின்றார்கள். அப்போ பல்வேறுபட்ட அதாவது போராளிகளுடைய தியாகத்திலேயும் பொதுமக்களுடைய ஒன்றரை லட்சத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்களுடைய மரண உணர்வு இழப்புக்கு மேலே நின்றுதான் அவர்கள் இந்த பொது வேட்பாளர் பணியை ஆரம்பித்தார்கள். அப்ப அதுக்கு அவர்கள் துணை நின்றவர்கள் அதுக்கு நின்றிருக்கிறார்கள். இது ஒரு விஷயம். மற்ற பக்கத்திலே ஆஹ் விக்னேஸ்வரன் ஐயா இந்த தமிழ் மக்கள் பேரவை என்றது உருவாக்குறதை உருவாக்குறதுல நானும் ஒரு கிராம உழைப்பாளர் சங்கம் நானும் முக்கிய பங்கு ஆற்றியிருக்கிறோம். ஆனா பொதுமக்கள் அந்த தமிழ் மக்கள் பேரவையினுடைய அங்குரார்ப்பண கூட்டத்திலே விக்னேஸ்வரன் ஐயாவுடைய தலைமையை நிராகரித்து முதல் முதலாக வெளியேறினது, தமிழ் மக்கள் பேரவையை விட்டு வெளியேறினதும் நாங்கள் தான். அப்ப அந்த இடத்திலே நாங்கள் விக்னேஸ்வரன் தலைமையை நிராகரித்து வெளியேறினது நாங்கள் முதன் முதலான சக்தி என்ற பக்கத்தில் இன்று நாங்கள் அதை இணைச்சி பெருமைப்படுகின்றோம். என்று சொன்னால் அதை முதன் முதலாக நிராகரித்தது நாங்கள் தான். அப்ப இங்கே விக்னேஸ்வரன் என்ற தலைமையில் உருவாக்கப்பட்ட தமிழ் மக்கள் பேரவை அவராலேயே அளிக்கப்பட்டது, அதாவது தலைமை தாங்கி வழிநடத்தினவராகவே அளிக்கப்பட்டது. அப்ப ரெண்டாயிரத்தி பத்திலே பாரிய பலத்தை கொடுத்த மக்களை ஏமாற்றிய தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழ் மக்களுக்கு இன்னொரு பலத்தை கூடிய வகையில கொடுக்கக்கூடிய வகையில் உருவாக்கப்பட்ட இந்த தமிழ் மக்கள் பேரவை அளித்தது விக்னேஸ்வரன் ஐயா. அப்ப இப்படிப்பட்டவர்கள்லாம் இந்த கூட்டமைப்புக்கு இருந்து கொண்டு அதுக்குள்ளேயும் வந்து மல்லு கட்டி கொண்டிருக்கின்றார்கள். ரணிலுக்கு வாக்களிக்கணும், ரணில் வந்தால் நல்லது, சசித்துக்கு வாக்களிக்கிறதுக்கு நாங்கள் தீர்மானிக்கிறோம் என்று சொல்லி ஒரு நாடகம் போய்கொண்டிருக்கின்றது. அப்ப முள்ளிவாய்க்கால் அழிப்புக்கு ஆர் பின்னுக்கிருந்து செயல்பட்டார்களோ அவர்கள்லாம் இந்த பொது வேட்பாளர் சக்திகளையும் பின்னுக்கு நின்று இயக்குகின்ற ஒரு நிலை திட்ட தெளிவான உண்மை. அப்ப ராணுவ ராணுவ ரீதியாக நாங்கள் ஒரு முள்ளிவாய்க்கால் அழிப்பை சந்தித்த நாங்கள் இந்த பொது வேட்பாளராக எதிர்வரும் காலத்துல நாங்கள் ஒரு அரசியல் முள்ளிவாய்க்காலை சந்திக்க போறோம் என்பதுதான் என்னுடைய ஆணித்தரமான கருத்து. அதாவது நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே முள்ளிவாய்க்கால் ராணுவ ரீதியான அழைப்பின் மூலமாக ஒரு முள்ளிவாய்க்காலை சந்தித்திருக்கின்றோம். இந்த பொது வேட்பாளர் செயற்பாட்டிலே இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு பிற்பாடு நாங்கள் ஒரு அரசியல் ரீதியான முள்ளிவாய்க்கால் அழிப்பை நாங்கள் சந்திப்பதற்கு எதிர்நோக்கி இருக்கின்றோம் என்பது என்னுடைய ஆணித்தரமான கருத்து. அப்ப இந்த ராணுவ ரீதியான முள்ளிவாய்க்கால் அழிப்புக்கும் இனி நிகழ போகின்ற அரசியல் ரீதியான முள்ளிவாய்க்கால் அழிப்புக்கும் ஒரே சக்தியெல்லாம் காரணமாக இருக்கின்றார்கள், இருந்து கொண்டு இருக்கின்றார்கள், இனிமேலும் இருக்க போவார்கள். நிச்சயமாக அவர்கள் வந்து எங்களுக்கு ஒரு அரசியல் தீர்வை தரப்போவதில்லை. அதே போலத்தான் சிங்கள தலைவர்கள் வந்து எங்களுக்கு ஒரு நியாயபூர்வமாக தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கௌரவமான எந்த ஒரு தீர்வையும் அவர்களும் எதிர்காலத்திலும் தரப்போவதில்லை. அப்ப இந்த தமிழ் தலைமைகள், இந்த அரசியல் கட்சிகளுடைய வரலாற்று பின்னணியை நாங்கள் தெரியப்படுத்தியிருக்கின்ற இந்த சூழல்ல மக்கள் விளங்கிக் கொள்ளணும், இந்த விடயம் எங்களுக்கு வெற்றி அளிக்குமா சாத்தியப்படுமா என்றதை மக்கள் யோசிக்க வேண்டிய ஒரு காலகட்டத்திலே இருக்கின்றார். அது இந்த இடத்திலே நாங்கள் தெளிவாக வந்து யோசிக்கின்றோம் என்று சொன்னால் இந்த தேர்தல் களம் வந்து எங்களுக்கு நாங்கள் தமிழ் மக்கள் தங்களுடைய ஒற்றுமையை காட்டணும், சர்வதேசத்துக்கு காட்டணும், தமிழ் மக்களுடைய அந்த ஒன்றுபட்ட நிலைமையையும் பொது வாக்கெடுப்பின் மூலமாக நாங்கள் சர்வதேசத்துக்கு ஒரு செய்தியை சொல்லலாம் என்ற ஒரு கருத்தை அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அதே நேரத்திலே நாங்கள் அந்த இடத்திலே ஒன்றை யோசிப்போம் என்றுன்னா, இந்த தேர்தல் களம் தெற்கிலிருந்து எங்களை அழைத்து வைத்த இனவாத சக்திகள் இங்கே சுதந்திரமாக வந்து தங்களுடைய தேர்தல் பரப்புரைகளை செய்து தமிழ் மக்களிடமிருந்து வாக்குகளை பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பமும் அதற்குள்ளே இருக்கின்றது. அப்ப இங்கு இதை நாங்கள் தெளிவாக பார்க்கின்ற இந்த பொது வேட்பாளர் செயற்பாட்டிலே நாங்கள் முதலாவது தோல்வியை அடைந்திருக்கின்றோம். அதாவது இந்த அரசியல் போட்டியிலே தெற்குக்கும் வடக்குக்கும் இடமான அரசியல் போட்டியிலே இன்று தெற்கிலிருந்து வந்திருக்கின்ற அரசியல் தலைவர்கள் வந்து பெரும் எண்ணிக்கையான மக்களுடைய கூட்டத்திலே அவர்கள் கலந்து கொள்கின்றார். அப்ப இதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இந்த தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துகின்றவர்கள் தெளிவாக வந்தோம், இது எங்களுக்கு முதலாவது தோல்வி. அப்ப அடுத்த கட்டம் நாங்கள் எப்படி நிரந்தரமான அந்த அதிகப்படியான வாக்குகளை பெறுகிறதுக்கு நாங்கள் சவாலை எதிர்நோக்க போறோம். இது சர்வதேச அளவிலே எங்களுக்கு ஒரு பலவீனத்தை காட்டுகின்ற ஒரு சந்தர்ப்பமாகத்தான் இருக்க போகிறது. அப்ப இந்த அடிப்படையிலே ஒரு பக்கம் சசித்துக்கு ஆதரவாக சிலர் தங்களை காட்டிக்கொள்கின்றார்கள், சிலர் ரணில் ரணிலுக்கு சாதகமாக காட்டிக்கொள்கின்றார்கள். அதில் குறிப்பாக சொல்ல போனால் இங்கே யாழ் மாவட்டத்திலே பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அங்கஜன் ராமநாதன் மற்றும் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் நேரடியாகவே ரணிலுக்கு ஆதரிக்கின்றார்கள். அப்ப தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசைகளுக்கு எதிராக இருக்கிற சிங்கள மக்கள், அதாவது சிங்கள மக்களை அந்த அளவுக்கு வளர்த்து விட்ட இனவாத சக்திகள் தெற்கிலே அதிகப்படியான வாக்குகளை பெறுவதற்கு சில வாய்ப்புகள் இருக்கின்றது சிலருக்கு. அதே நேரத்தில் சில தெற்கிலே இருக்கின்ற தலைவர்களுக்கு வடபகுதியிலே வாக்குகளை பெறுகின்ற அதிகப்படியான வாக்குகளை பெறுகின்ற சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. அப்ப இவ்வாறான சூழ்நிலையிலே ஒரு திட்டமிட்டு ஒரு ராஜதந்திர ரீதியாக காய் நகர்த்தப்படுவது எப்படி என்று சொன்னால், தெற்கிலே சசித்து வந்து தோற்கடிக்கப்படுவதற்காக தமிழ் மக்களுடைய வாக்கை திசை திருப்புறதுக்காக ஒரு தரப்பு சசித்தை ஆதரிக்கின்றது. அதே நேரத்திலே அது வந்து நிச்சயமாக ரணிலுக்கு ஒரு சாதகமான சூழலை ஏற்படுத்தி கொடுக்கின்ற ஒரு திட்டமிட்ட வேலை. அப்ப இங்கே இப்ப நாம பார்க்கின்ற பொழுது பொது வேட்பாளர்களும் சுமந்திரனும் ஒரே புள்ளியிலே சந்திக்கின்ற ஒரு செயற்பாடு தான் நடக்கின்றது. அதாவது அதுக்கு பின்னால் நிற்கின்றது ஒரே சக்தி தான். அதாவது சுமந்திரனுக்கு பின்னாலும் சரி, இந்த தேர்தல் பொதுவாக்கு கட்டமைப்புகளுக்கு பின்னால நிற்கிறதாக்கள் இருந்தாலும் சரி, அல்லது சுமந்திரனுக்கு எதிராக நிற்கிற தமிழரசு கட்சியில இன்னொரு குரூப்பாக இருந்தாலும் சரி, எல்லாருமே ஒரு திட்டமிட்ட ஒரு நாடகத்தின் கீழ் ஒரு பிராந்திய வல்லரசுடைய நிகழ்ச்சி நிரலுக்கு அவர்கள் வடிவாக செயற்படுறார்கள் என்பது தெரியும். அப்ப தெற்கிலே வந்து இந்தியாவுக்கு எதிரான மனோநிலை இருக்கின்றது. அந்த மனோநிலையின் அடிப்படையிலே சிங்கள தரப்பு தமிழ் மக்களுக்கு தமிழ் மக்களாலே ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற தலைவரை அங்க இலகுவாக தோற்கடிக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் இருக்கின்றது. அப்ப இப்போ இதையெல்லாம் கணக்கு பண்ணிதான் ஒரு திட்டமிட்ட முயற்சி நிரல் நகர்த்தப்படுகின்றது. ஆகவே சுமந்திரன் சரி, பொது வேட்பாளர்கள் சரி, தமிழரசு கட்சியிலே சுமந்திரனுக்கு எதிராக செயற்படுகின்ற அணியாக இருந்தாலும் சரி, எல்லாரும் ஒரே நோக்கத்தோட ஒரே புள்ளியில இறுதியில வந்து சந்திக்கின்ற ஒரு நிகழ்ச்சி நிரலுக்குள்ளே படியாக செயற்படுகின்றார். இப்ப நாங்கள் கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தமிழ் மக்கள் மரபுரிமை இயக்கம் மகாவலி நெல்வலி திட்டத்துக்கு எதிராக நடத்திய ஒரு போராட்டத்திலே ஆதரவு தெரிவித்து நாங்கள் ஒரு பிரசுரத்தை வெளியிட்டு நாங்கள் அந்த பிரசுரம் தான் இது. இதிலே நாங்கள் அன்றைக்கே சொல்லியிருக்கிறோம் என்று சொன்னால், இந்த தமிழ் தேசிய கூட்ட அமைப்பையோ அல்லாட்டிக்கு அபோட சார்ந்த ஏனைய தலைவர்களையோ மக்கள் நம்புற நம்புகின்ற வரைக்கும் நாங்கள் இன்னும் பல இழப்புகளை தொடர்ந்து சந்தித்துக் கொண்டே இருப்போம் என்று நாங்கள் அன்றைக்கு வரையா தெளிவாக ஆணித்தரமா சொல்லியிருக்கின்றோம். அப்ப இந்த இந்த அடிப்படையில பார்த்தோம் என்று சொன்னால் எத்தனையோ நிலங்களை நாங்கள் அதுக்கு பிற்பாடு இழந்திருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிற்பாடு கூட நாங்கள் சில நிலங்களை இழந்திருக்கிறோம். சட்டவிரோதமாக விகாரைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த இழக்கப்பட்ட விகாரைகள் அந்த நிலங்களுக்கு எதிராகவோ இல்லாட்டி சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட காணிகளுக்கு எதிராகவோ விகாரைகளுக்கு எதிராகவோ இந்த குறிப்பிட்ட தலைமைகள் யாருமே போராடவில்லை. அவர்கள் வெறுமனே தேர்தல் காலத்தில் தான் நாங்கள் இந்த வித்துவங்களை காட்டுகின்றார்கள். நாங்கள்லாம் தமிழ் மக்களுடைய தலைவர்கள் என்றும், நாங்கள்லாம் தமிழ் தேசியத்தில் உறுதியாக இருக்கின்றவர்கள் என்றும், சிங்கள பேரினவாதத்துக்கு நாங்கள்லாம் சின்ன சொத்தமாக இருக்கிறோம் என்றவர்களும் சொல்லிக் கொண்டிருக்கின்ற சக்திகள். அப்ப இவர்கள் தமிழ் மக்களை மிக நுட்பமாக ஏமாற்றி கொண்டு வருகின்றார்கள். அந்த ஏமாற்று வடிவத்தினுடைய உச்சக்கட்டம் தான் இந்த தமிழ் பொது வேட்பாளர்கள். அப்போ குரங்குன்ற கையில மாலையை கொடுத்து கோபுரத்தில் ஏற்றி விட்டாங்க, அது தன்னுடைய குணத்தை தான் காட்டும். அதே போல நான் அடிச்சு சொல்றோம், பொது வேட்பாளர்கள் வெற்றி பெற்றாங்க, இல்லாட்டி தோல்வி அடைஞ்சாங்க, இல்லாட்டி அதை பலவீனம் அடைஞ்சாங்க, அதால எந்த ஒரு பிரயோசனம் தமிழ் மக்களுக்கு கிடைக்க போவதில்லைன்னு நம்புகிறேன். அப்ப ஆகவே இந்த இவர்கள் இந்த இனம் முள்ளிவாய்க்கால் அழிப்புக்கு துணைநின்ற சக்தியெல்லாம் இதுக்கு பெரும்பான்மையாக இருக்கின்றார். அப்ப இவர்கள் தான் அரசியல் முள்ளிவாய்க்கால உருவாகிறதுக்கு இன்னைக்கு காரணமாகவும் இருக்கின்றார்கள். ஆகவே மக்கள் இதை தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். மக்களுக்குள்ளே சரியான அரசியல் கொண்டு போகாதபடியாக தான் மக்கள் என்று குழம்பி இருக்கின்றார்கள். இப்ப குழம்பின குட்டையில மீன் பிடிக்கிறதுக்கு தெற்கிலிருந்து நிறைய பேர் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்ப தெற்கிலிருந்து வார நிறைய பேருக்கு வாக்கு வீதங்கள் அளி அளிக்கப்படுகிறதுக்கு சந்தர்ப்பங்கள் இருக்குது. அதுல அதற்கு சாரா சார்பாக ஒவ்வொரு அணியுமே செயற்படுகின்றது. அப்ப அந்த அடிப்படையில நாங்கள் தெளிவாக நம்புகின்றோம், இந்த பொது வேட்பாளர் வந்து ஒரு சவாலுக்கு உட்படுகின்ற ஒரு நபராக காணப்படுகின்றார். கடந்த காலத்திலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழ் மக்களுடைய தேசிய நலனுக்கு எதிராக செயற்பட்ட பொழுது இந்த பொது கட்டமைப்புக்குள்ளே இருக்கின்ற அரசியல் ஆய்வாளர்களும் எழுத்தாளர்களும் எழுதுகிறார்கள் எப்படி என்று சொன்னால், தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழ் தேசியத்தை கரைக்குது சிதைக்குது என்று எழுதி கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த பொது வேட்பாளர் வந்து இதை விட இனி அதிகமாக சிதைக்க போயினும் சீரழிக்க போயினும். அப்ப இவை என்னத்தை எழுத முடியும்? என்ன என்ன இவர்களுக்கு முதல் அந்த நேரத்தில் முதுகெலும்பு இருக்குமா? எழுதுறதுக்கு முதல் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் அல்லாட்டி இந்த பொது வேட்பாளர்களோ அல்லாட்டி அதுக்குள்ள இருக்கிற கட்டமைப்பில் உள்ள ஏனைய அரசியல் கட்சிகளோ தலைவர்களோ இந்த தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசைக்கு எதிராக செயற்படணும் அல்லாட்டி அதை சீரழிக்கணும் சிதைக்கணும் என்று சொல்லி எழுத முடியுமா? முடியாது என்று கூறி முடிக்கிறேன்.